நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு பத்தாம் பாவம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல எப்படி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பத்தாம் பாவத்தை பார்க்க போகிறோம். பொதுவாக பத்தாம் பாவங்கிறது நம்மளோட கர்மஸ்தானம், நம்மளோட தொழில். அப்படிங்கும்போது அந்த தொழிலுக்குள்ளே உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பத்தாம் பாவம். அப்படின்னு சொல்லும்போது எதையுமே ஒரு ஆத்மார்த்தமாக செயல்ப செயல்படக்கூடிய ஒரு தன்மை. அப்போ உங்களோட டெடிகேஷன் அப்படிங்கிறத அந்த இடத்துல பார்க்கலாம். சப்போஸ் அங்கே ஏதோ ஒரு நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஆத்மார்த்தம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். லக்னாதிபதியே அந்த பத்தாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா ஜாதகர் முழு வீச்சில் ஆத்மார்த்தையோட செயல்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் அவங்களுடைய திறமை இல்லை அவங்களோட நாலேஜ், அவங்களோட ஸ்கில்லு டே பை டே அவங்க இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு தொழில் தான் அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் மீது ஆர்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதே பத்தாம் பாவம் தான் அந்த ஒரு ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸு அப்படிங்கிற ஒரு தன்மையும் இதே பத்தாம் பாவத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். லக்னாதிபதி பத்தாம் பாவத்தில் போயிருக்கு, பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் தடுமாற்றம் இல்லாமல் ஒரு தெளிவான முடிவு எடுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதே இடத்துல நீச்சம், ஏதாச்சும் ஒரு பாப கிரக தொடர்பு இருக்குன்னா முடிவில் கன்ஃபியூஷன் எல்லாம் வரும். அப்போ நம்ம அந்த இடத்துல சு லக்னாதிபதி தொடர்போ பத்தாம் அதிபதி வலுவாக இருந்தாச்சுன்னா அவங்க அந்த டெசிஷன் மேக்கிங்கில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அவங்களோட வளர்ச்சியை நோக்கி எடுப்பாங்க அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதே பத்தாம் பாவம் தான் ஒருத்தருடைய உயர்வு, அவங்களுடைய மதிப்பு கூட்டுதல். நம்ம எதை பண்ணால் நமக்கு தெளிவாக இருக்கும், நமக்கு உயர்வு தருமா தராதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பத்தாம் பாவம் தான். இது உங்களோட தொழில் ரீதியாக தசாம்சத்துலேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். நம்ம ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட டி டென் தசாம்சத்துலேயும் போய் பாருங்கள் பத்தாம் பாவம். ஏன்னா தொழிலுக்கு ரொம்ப அக்யூரேசி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது அந்த தசாம்சம்தான். உங்களோட உயர்வான எண்ணங்கள் இருக்கா, உங்களோட லைஃப்பில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா, பத்தாம் பாவம் தான் முடிவு பண்ணும். அந்த இடத்துல தான் ஐடியா வரும், எண்ணங்கள் வரும், செயல்பாடுகள் நீங்கள் செயல்படுத்துவீங்களா செயல்படுத்த மாட்டீங்களா, பத்தாம் பாவம் தான். அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு நீச்ச கிரகம் இருக்குன்னா தாமதப்படுத்தும். அந்த இடத்துல ஒரு ராகு கேது இருக்குது அப்படின்னா ஒரு தடை, ஒரு மாற்றத்துக்கு பிறகு தான். ரொம்ப ஒரு ஒரு கொள்கை, ரொம்ப ப்ரொஃபஷனல் எத்திக்ஸு பார்க்கக்கூடிய ஒரு நபரா அப்படின்னாலும் இதே பத்தாம் பாவம் தான். அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக நான் இப்படி தான் இருப்பேன், அந்த தொழிலை நேர்மையாக இருக்கிறது. ஒரு சிலவங்க எப்படி வேணாலும் வேலை செய்யலாம் அப்படிங்கிற எத்திக்ஸ் உடைக்கிறதுலாம் இந்த பத்தாம் பாவம் தான்.
அந்த ப்ரொஃபஷனல் எத்திக்ஸு அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்தாம் பாவம் தான். பல தொழில் மீது ஈடுபாடு, நாலேஜு, அந்த தனியை உயர்த்திக்கிறது, மேம்படுத்துறது, ஆத்மார்த்தமான செயல்பாடுகள், இது எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான் செய்யும். அது டி டென்னிலையும் பார்க்கலாம், உங்களோட தசாம்சத்துலேயும் பார்க்கலாம், உங்களுடைய ராசி கட்டத்துலேயும் பத்தாம் பாவத்தையும் பார்க்கலாம். லக்னம் பத்தாம் அதிபதி கூட இருக்கக்கூடிய தொடர்புகள் அப்படிங்கிறது. இதே மாதிரி நீங்கள் உங் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.